வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை மாதம் கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலங்கள் நடைபெறும் என நம்ம கிரக நிலைகளை ஆராயிற போது, உங்களுடைய லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்திலே கோச்சாரத்திலே ராகு, மூணாம் இடத்திலே குரு, ஆறாம் இடத்திலே சனி, உங்களுடைய லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே கேது, பதினோராம் இடத்திலே சுக்கிரன், பன்னிரெண்டாம் இடத்திலே சூரியன் செவ்வாய் சஞ்சாரம் செய்வது சுமாரான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ஜாதக பிரகாரம் இந்த கடக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியாக சூரியன் வர்றது பேச்சில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களில் தேவையில்லாத விஷயத்தை பேசவே கூடாது. அது மட்டுமல்ல, எதிர்பாராத தனவரவும் பணவரவும் உங்களுக்கு இந்த மாதம் அமையும். மூணாம் அதிபதியாக புதன் வர்றாரு. முயற்சி, எதிர்பார்த்த முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த செய்திகள் சாதகமாக இருக்கும். நீங்கள் புதுசாக ஏதாவது லேர்னிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் ஏர்னிங் பண்ணுறதுக்கான ஒரு சந்தர்ப்பமும் மாதங்கள் அமையும். அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் இடமாற்றத்துக்கான பாசிபிலிட்டிஸ் இம்மாதங்களில் உண்டு. உங்களுடைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அவங்களுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதா இருந்தால் அது இந்த மாதம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு நாலாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. அம்மாவுடைய அன்பு ஆதரவு உண்டு. அதோட உங்களுடைய ஜாதக பிரகாரம் இம்மாதம் ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு, லேண்டு வாங்குவதற்கு அல்லது ரெடி பில்டு ஹவுஸ் கட்ட வீடு வாங்குவதற்கு ஒரு அட்வான்ஸ் போட வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் இம்மாதம் ஒரு சிலருக்கு அமையும். அஞ்சாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. காதல் விஷயங்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. அதில் நிறைய ஸ்ட்ரகிள் போராட்டங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலத்தில் பணம் அல்லது பொருள் உங்களுடைய பணம் முடங்கிக் கொள்ளும். யாருக்கும் ஷூரிட்டி போட வேண்டிய அவசியம் மாதத்தில் இல்லை, எச்சரிக்கையாக இருக்கணும். ஆறாம் அதிபதியாக குரு வர்றாரு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த வேலையில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கும் வேலையில் ஒரு முன்னேற்றம் உண்டு. ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் மாதங்களில் வரும். ஏதாவது அரியர்ஸ் பணங்கள் இருந்தால் அது இந்த மாதம் உங்களுக்கு வரும். ஏழாம் அதிபதியாகவும் சனி வர்றாரு. அவர் ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்தோட சஞ்சாரம், வக்கர வக்கரமாகி சஞ்சாரம். ஸோ இது வரைக்கும் லேட் மேரேஜ் ஆனவங்களுக்கு ஒரு சிலருக்கு மேரேஜுக்கான பாய் வாய்ப்பு, செகண்ட் மேரேஜ் நடக்காதவங்களுக்கு ஒரு சிலருக்கான சந்தர்ப்பம், அதுக்கான பேச்சுவார்த்தைகள், திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகள் இம்மாதம் நடக்கும். அது மட்டுமல்ல, ஏழு சக தொழிலாளர்களால் நமக்கு நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
எட்டாம் இடத்துக்குரியவரும் சனியாக வர்றாரு. உங்களை பற்றிய ஒரு வீண் வதந்தி, அவப்பெயர், அவச்சொல் இந்த மாதம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறாரு. ஒன்பதாம் அதிபதியாக குரு வர்றாரு. ஹையர் ஸ்டடி உண்டு. ஒரு சிலருக்கு ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ், அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அந்த அப்ராடு செல்றதில் ஒரு சின்ன சின்ன தடை இருந்துக்கிட்டே இருக்கும். பத்தாம் அதிபதியாக ஒரு சிலருக்கு செவ்வாய் வர்றதுனால அரசாங்க எக்ஸாமினேஷன் எழுதுனா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, கவர்மெண்ட்டு அதுலேயும் குறிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. பதினொன்றாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. மனைவியால் எதிர்பாராத நற்பலங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் நமக்கு நன்மை. ஃப்ரெண்ட்ஷிப் நல்ல ஸ்ட்ரென்த்தாக வேண்டிய காலம். சகாயம் அவர்களால் நமக்கு நன்மை இது உண்டு. பன்னெண்டாம் அதிபதியாக புதன் வர்றாரு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக பண்ண வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. இந்த கடகலக்கணத்திற்கு ரெண்டாம் இடத்துல ராகு. அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுவதால் உங்களுக்கு சகாயம் ஆதாயங்கள் உண்டு. அன்எக்ஸ்பெக்டட் மணின்னு சொல்லக்கூடிய எதிர்பாராத தனவரவு உண்டு. மூணாம் இடத்துல குரு, முயற்சி ஸ்தானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். அஞ்சில் சனி பகவான். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஷேர் மார்க்கெட் சுமாராக இருக்கும். ஸ்பெக்குலேஷனில் பெருசாக ஒன்றும் லாபம் இருக்காது. ஆனாலும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபகரம் உண்டு, வருமானங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு பெயர் புகழ் கிடைக்கும், அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உண்டு. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கும் அவார்ட் அண்ட் ரிவார்ட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் அதிபதியாக சனி வர்றதுனால சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடையோ பண்ணக்கூடிய தொழில் சுமாராக இருக்கும். பார்ட்னர்ஷிப் இந்த மாதம் தள்ளி போடுறது நல்லது. பார்ட்னர் லாபம் அடைவார், நாம் நஷ்டமடைய வேண்டிய காலங்கள் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் ஓரளவுக்கு சுமாரான மாதம் தான் சொல்லணும். எட்டில் கேது, அரசாங்க விஷயத்தில் கவனம், போக்குவரத்துக்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் தெய்வ வழிபாட்டு அனுகிரகத்தை கூட்டணும். செவ்வாயும் சனிக்கிழமையும் நான்வெஜ்ஜை சாப்பிட்றது இந்த மாதம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை முருகனுடைய தரிசனமும் சனிக்கிழமை ஸ்ரீ கிருஷ்ணனை வணங்கி வர கெடுபலங்கள் குறைந்து நற்பலங்கள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.